என்னுடைய பேர் வந்து ரத்னசிங்க முரளிதரன். தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் பிரஜா ஆலோசனை அமைப்பின் காணிக்கான தேசிய ரீதியில் காணிக்கான தலைவர். இன்றைக்கு வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து பொதுவாக வடக்கு மாகாணத்தை உள்ளடக்கி காணி விடயம் சம்பந்தமாக மக்கள்கிட்ட கருத்து பெறுற சமூக மட்ட தலைவர்களிலிருந்து கருத்து பெறுற வகையில் வந்து கருத்துக்கள் பெறப்பட்டது. அந்த வகையில் இலங்கையில் வந்து இன்றைக்கு வந்து இலங்கையில் வந்து சரியான வகையில் காணி கொள்கை என்று ஒன்று இலங்கை அரசாங்கத்தில் இதுவரைக்கும் இல்லை. அப்போ முதல் கட்டமாக இலங்கையில் வந்து சரியான முறையில் காணி கொள்கை உருவாக்கப்பட வேணும். அதோடு அதுக்கு அப்பால் வந்து காணி வங்கி உருவாக்கப்பட வேணும். காணி வங்கி என்று சொல்கிறேன்னு சொன்னால் ஒட்டுமொத்த இலங்கை தீவில் இவ்வளவு காணி இருக்கின்றது, இவ்வளவு காணிகள் வந்து அரச காணியாக இருக்கின்றது, இவ்வளவு தனியார் காணியாக இருக்கின்றது, விவரங்கள் இருக்கணும். அந்த இங்கே யார்ட்டுமே இல்லை. பிரதேசத்தில் கேட்டக்கூடிய காணி முழுமையான அதிகாரம் அந்த எவ்வளவு காணிகள் தெரியாது. அந்த வகையில் முக்கியமாக நாங்கள் இங்கே எங்களை பரிந்துரையாக நாங்கள் முன்வைக்கிறது காணி வங்கிகள் உருவாக்கப்பட வேண்டும். அடுத்தது காணி கொள்கைகள் உருவாக்கும் பொழுது பாமர மக்கள் அடிப்படை இலங்கையில் வந்து எல்லாரும் பிரஜைகள் அடிப்படையில் இலங்கையில் பாமர மக்கள், அதாவது கிராமங்கள், பிரதேசங்கள், மாவட்டங்கள், மாகாண ரீதியாக காணி குழுக்கள் உருவாக்கப்பட்டு அந்த குழுக்களிலிருந்து கருத்துக்கள் எடுக்கப்பட்டு அந்த கருத்துக்களும் வந்து அவைன்ற காணி கொள்கை உருவாக்கப்படும் போது அந்த கருத்துக்களும் வந்து பகிரப்பட வேண்டும். ஒட்டுமொத்தமாக சுருக்கமாக சொல்லப்போனால் இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், இலங்கை தீவில் வந்து ஒட்டுமொத்தமான 25 மாவட்டங்களையும் காணி பிரச்சனை இருக்கிறது உண்மை. ஆனால் நாங்கள் பார்க்க போனால் வடக்குக்கும் வடக்கு கிழக்குக்கும் அங்கால இலங்கை ஏனைய 7 மாகாணம் காணி கொள்கைகளும் வித்தியாசப்படுகிறது, இந்த சுவீகரிப்புகளும் வித்தியாசப்படுது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் அநேகமாக பிரச்சனை என்று சொன்னால் அரசு திணைக்களங்கள் அந்த திணைக்களங்களில் போர்வையில் மக்கள் காணிகள் சுவீகரிக்கப்படுகின்றன. அந்த வகையில் பார்க்க போனால் சுவீகரித்து அங்கே யார் இருக்கணும்னு சொன்னால் இராணுவம் தான் இருக்கின்றது. இலங்கையில் வந்து 16 17 டிவிஷன் இராணுவம் இருந்தாலும் 3ல் 2 பகுதி இராணுவம் வந்து இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணத்தை மட்டும்தான் நிலை கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த இராணுவங்களை வந்து சரியான முறையில் வந்து 9 மாகாணங்களுக்கும் பிரித்து அனுப்பப்பட்டால் இவ்வளவு காணி பிரச்சனை தீரும். இன்றைக்கு பலாலியை பொறுத்தவரை பலாலியில் 35-40 வருஷமாக மக்கள் இடம்பெயர்ந்திருக்கணும். முல்லைத்தீவு வட்டுவாலை நீங்கள் பார்க்கலாம், அல்லது இந்தியாவில் வந்து முழங்கால் பக்கம் பார்க்கலாம், கிளிநொச்சி மலையாளபுரத்தை பார்க்கலாம். சுருக்கமாக நாங்கள் இந்த மாநாடு செய்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள கிளிநொச்சி நூலகமே இராணுவம் தான் வச்சிருக்கின்றது. அப்போ உண்மையில் வந்து மக்கள காணிகள், மக்களை புது பொண்ணு காணிகள் வழங்கப்பட வேண்டும். அப்போ காணி கொள்கைகள் உருவாக்கப்படும் போது சரியான முறையில் வந்து மக்களில் கருத்துக்கள் எடுக்கப்பட்டு அதுக்கான தீர்வு வழங்கப்பட வேணும். மக்களில் காணிகள் இன்றைக்கும் விடுவிக்கப்படும், மக்களில் காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும். அதோட என்னவென்று சொல்ல விரும்புகிறோம்னு சொன்னால், இப்போ ஒரு அபிவிருத்தி என்ற போர்வையில் மக்களில் காணிகள் அரசாங்கம் சுவீகரிக்கின்றது. அப்படி அரசாங்கம் காணி சுவீகரிக்கும் போது அந்த மக்கள் இப்போ இந்த நிலைமையில் அவர்கள் எப்படி இருக்கின்றார்களோ அதே அந்த அளவும் அவர்கள் என்ன மாதிரி அவருடைய வீடு இருக்கோ அந்த அப்படியான வீடு கட்டப்பட்டிருக்க வேணும். அந்த வளவில் வந்து அவருக்குள்ள வருமானம் உள்ள மரங்கள் இருக்கோ அதுக்கு நட்டஈடு வழங்கப்பட வேணும். அவர் குறிப்பாக சொல்லப்போனால் அவருக்கு மாற்றுக்காணி வழங்குவதாக இருந்தால் அந்த மக்கள் எங்கே காணி கேட்கிறாரோ அங்கே காணி வழங்கப்பட வேணும். எந்த காணியை சுவீகரித்து போட்டு நான் சொல்கிறது தான் நீ இருக்கொண்டு அரசாங்கம் சொல்ல முடியாது. அப்படியான கொள்கை தவிர்க்கப்பட்டு மக்கள் நீங்கள் காணி கொடுக்குற மக்கள் கேட்குற இடத்த காணி வழங்கப்பட வேண்டும். அந்த கொள்கைகள் சரியான வகையில் அந்த உருவாக்கப்பட வேண்டும் என்றதால் எங்கள்கிட்ட காணி முக்கியமான கொள்கையாக இருக்குது. மக்களுக்கு வந்து நீங்கள் மக்களை காணிகளை சுவீகரிக்கும் போது அல்லது காணிகள் கொள்கைகளை உருவாக்கும் போது மக்கள்கிட்ட கேட்ட கருத்துக்கள் அவையற்றை உள்வாங்கப்பட வேணும். மக்கள காணிகளை சுவீகரிக்கின்ற போது மக்களில் காணி மக்கள் எங்கே மாற்றுக்காணி கேட்கிறோமோ அந்த இடத்த வழங்கப்பட வேண்டும் என்றுதான் முக்கிய குறிக்கோளாக நாங்கள் எடுத்து வருவோம். அந்த மாதிரி இன்றைக்கு இலங்கை ஃபுல்லாகவே காணி பிரச்சனை இருக்கின்றது. அது இலங்கையில் நான் அறிஞ்சளவில் இலங்கையில் அதிக அளவான காணி பிரச்சனை உள்ள மாவட்டமாக அம்பாந்தோட்டை தான் இருக்கின்றது. அதிக அளவான காணி பிரச்சனை இருக்குது. இங்கே வடகிழக்கு இருக்குது. இலங்கையில் ஒட்டு உள்ள 25 மாவட்டத்திலையும் அதிகூடிய காணி பிரச்சனை இருக்கிறது அம்பாந்தோட்டை மாவட்டம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், மக்களுக்கு இருக்க காணி இல்லை. வடக்கு கிழக்கில் குறிப்பாக வட மாகாணத்தில் 70,000க்கு மேற்பட்ட குடும்பங்கள் காணி இல்லாமல் இருக்கிறது. ஆனால் பரதேச கம்பெனிகளுக்கும் தனியாருக்கும் 200 ஏக்கர் 300 ஏக்கர்னு சொல்லி காணி வழங்கப்படுகின்றது. அப்போ சாதாரண ஸ்ரீமாண்டி ஆட்சி காலத்தில் 50 ஏக்கருக்கு மேலே காணி வச்சுக்கிற காணி அரசாங்கம் சுவீகரிக்குது. அந்த வகையில் எப்படி இவ்வளோ காணி வச்சுக்க முடியும்? மக்கள காணிகளை சுவீகரிச்சு, மக்களுக்கு காணியில் மக்கள காணிகளை சுவீகரித்து அபிவிருத்தி என்ற போர்வையில் பல்தேச கம்பெனிகளுக்கு சீனா நிறுவனமாகட்டும் இந்தியா நிறுவனமாகட்டும் கம்பெனிகளுக்கு அரசாங்கம் காணி வழங்குகிறது. அப்போ மக்கள காணிகளை காரணம் கொண்டும் மக்களிலிருந்து பறிக்காமல் மக்கள காணி மக்களுக்கு இருக்க வேணும். நீங்கள் அபிவிருத்தி என்று போர்வையில் இருக்கின்றன, நீங்கள் மக்களுக்கு சரியான அட்டை கொடுத்து நீங்கள் காணியை பெற்றுக்கொள்ள வேண்டாம் எங்களோட கொள்கையாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.